நம்ம போய் என்ன சொல்லுவோம்னா, கோவில் அர்ச்சனை பண்ண போகும்போது நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி ஃபர்ஸ்ட் பேர் சொல்லுவோம், அதுக்கப்புறம் நட்சத்திரம் சொல்லி, அதுக்கப்புறம் ராசி வந்து நம்ம நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஐயனே வந்து நமக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. ஏன் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டே வரோம்? ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்மளுடைய பிறப்பு என்பது ஒரு கர்மா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்ப அந்த கர்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு தான் நம்மளுடைய பேரை சாமி கிட்ட சொல்லி அர்ச்சனை பண்றோம். இப்ப நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சாமி கிட்ட என்ன பண்றேங்க, நம்ம வந்து ஒரு தெரிவிக்கிறோம். அப்ப அந்த தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த பேரை சொல்றோம். அடுத்தது என்னுடைய நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும்போது என்னன்னா, நான் முதலே சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, எந்த நட்சத்திரத்துல தசா இருப்புல நம்ம இறக்குறோமோ இந்த ஆத்மா அந்த திசா இருப்புல இருந்து அந்த நட்சத்திரத்துல வந்து பிறக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு குரு திசை நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறப்ப குரு திசை ஒரு எட்டு வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. எட்டாவது வருஷம் அவர் இறந்துடுறாரு. அந்த ஆத்மா மீண்டும் பிறப்பெடுக்கும் போது அந்த நட்சத்திரத்தோடைய தொடர்ச்சியா குரு நட்சத்திரத்துல தான் பிறக்கும். அது எந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அந்த திசா இருப்பு மீதி தான் வந்து உங்களுக்கு. ஆஹ் அப்ப எட்டு வருஷம் போயிடுச்சுன்னா மீதி எட்டு வருஷம். அப்ப புனர்பூசம் மூன்றாம் பாதம், விசாகம் மூன்றாம் பாதம், பூரட்டாதி மூன்றாம் பாதம் சொல்லக்கூடிய அந்த அந்த பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுல வந்து அந்த இறுதி அப்படிங்கிற விஷயத்துல அவங்க வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கும். அப்ப ஒவ்வொருத்தருமே அதனாலதான் அதுல ஜாதகத்துல நம்ம எழுதியிருப்பாங்க, ஜனன கால இருப்பு திசை, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்ற இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம முற்பிறவியில இந்த ஆத்மா முடியும் போது என்ன திசை நடந்ததோ அந்த திசையினுடைய நட்சத்திரத்தின் தொடர்ச்சி தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனாலதான் நம்ம ஒரு நட்சத்திரம் சொல்லி நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்றோம். ஏன்னா அந்த கர்மாவை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்க, கோவிலுக்கு போக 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 அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மா நிவர்த்தியை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எல்லாமே சொல்லுவோம், ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா ஜென்ம நட்சத்திரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, இயக்க கூடாது. சரிங்களா? ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம்.
நான் லிங்க் நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
ம் சைலண்ட்ல போட
பாஸ்வேர்டு இருக்கா?
ஒன் ஃபைவ் ஜீரோ சிக்ஸ்.
ரெண்டு மூணு.
ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவல் அவங்களுக்கு போய் சேரும். அப்போ நம்ம அந்த பிறந்த நட்சத்திரம் தான் நமக்கு நம்மளுடைய கர்மாவை நமக்கு சொல்லக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அதனாலதான் நம்ம போயிட்டு அர்ச்சனை பண்றோம். ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. என்னென்ன செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் பண்ணக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா சுப காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆண்கள் முகசவரம் செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஏய் நீ பிறந்த நட்சத்திரத்தை அன்னைக்கோ இல்லை நீ பிறந்த கிழமை அன்னைக்கோ போய் சவரம் பண்ணாத. நம்ம இன்னைக்கு எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டோங்க, விட்டுட்டோம். ஏன் விட்டுட்டோம்னா நமக்கு டைம் இல்லை, அந்த அதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. ஒருத்தர் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காருன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, நான் போய் ஞாயிற்றுக்கிழமை தான் முடி வெட்டுவேன், ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு என்னன்னா அது அந்த தோஷமானது அவங்களுக்கு தீராம அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். இப்போ ஒரு சிலர் சொல்றாங்க, நீங்க கோயில் சொன்னீங்கம்மா, எங்களால கோயிலுக்கு போக முடியல, இப்ப எங்களுடைய கர்மாவை நாங்க தீர்த்துக்கணும் இல்லையா, நாங்க எப்படி அதை நாங்களே சரி பண்ணிக்கிறது? அதுக்கான அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு, சரிங்களா? அப்ப ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கர்மாவின் அடிப்படையில் பிறந்தது அப்படின்றத நம்ம எடுத்துக்குவோம். சரி, அடுத்தது உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்? சூரியனுடைய நட்சத்திரம். இதுலயும் பாத்தீங்க அப்படின்னா உத்திராட ஒன்னாம் பாதம் மட்டும்தான் தனுசுல இருக்கும். உத்திராட ரெண்டு மூணு நாலு பாதங்கள் மகரத்துக்கு வந்துடும். இங்க வேற மாதிரி இருக்கும், இங்க வேற மாதிரி இருக்கும். இங்க சூரியன் குரு, அடுத்தது சந்திரன். சூரியன் குரு சந்திரன். சரி, இப்ப இந்த உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சூரியன் குரு அப்படிங்கிறப்ப இவங்க இந்த தனுசு ராசியில பிறந்தவங்க என்னைக்கு இருந்தாலும் கண்டிப்பா ஜெயிப்பாங்க. கண்டிப்பா இந்த உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க வாழ்க்கையில வெற்றி பெற்றே தீருவாங்க. ஆனா இவங்களுக்கு எப்பவுமே ஒரு நிம்மதியான தூக்கம் இருக்காது.
எங்காவது வெளியூர் போகலாம், வெளிநாடு போகலான்னா அதுல ஒரு தடை வரும். அயன சயன சுகத்துல கொஞ்சம் அவங்களுக்குள்ள ஒரு திருப்தியற்ற ஒரு மனநிலை கண்டிப்பாக இருக்கும். அது உத்திராடம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு. உத்திராடம் ரெண்டு மூணு நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு சேமிப்பு, லாபம், திருப்தி, மனசுல ஒரு நிம்மதி இல்லாம இருக்கிறது, இதெல்லாம் அவங்களுக்கு இருக்கும். எப்பவுமே அது இருந்துகிட்டே இருக்கும். தேடிட்டே இருப்பாங்க. ஒரு நிறைவில்லாத தன்மையை கொடுக்கும். ஒரு சேமிப்பு பண்ண முடியாது. எதை சம்பாரிச்சாலும் செலவுதான் ஆகும். அடுத்தடுத்து அடுத்தடுத்து என்ன அப்படிங்கிறத அவங்க தேடிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த தேடலை கொடுக்கக்கூடிய. சரி பத்து ரூபா வந்துருச்சுப்பா, நான் பத்து ரூபா சேமிச்சு வச்சிடறேன் அப்படின்னா கண்டிப்பா முடியாது. அப்ப அந்த சேமிப்பு கரையிறது, வச்சிருக்கிறது செலவாயிடுறது, அல்லது சகோதர மூத்த சகோதர உறவுகளால் சில பாதிப்புகள், மன வருத்தங்கள், இதெல்லாமே இந்த உத்திராடம் மூணு நாலு ரெண்டு மூணு நாலு பாதத்துல பிறந்தவங்க மகர ராசி பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமை யாருக்கு யாருக்கு ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு தான் நான் இப்ப சொல்றேன். வியாழக்கிழமை நா நாலு டு அஞ்சு, நாலு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ள, sorry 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 எட்டு டு ஒம்பது, சாரி. ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் தான் இவங்களுக்கு பிரதானம். ஏன்னா சூரியனுடைய நட்சத்திரத்துல பிறந்தனால காலையில வியாழக்கிழமை எட்டு டு ஒம்பது சிதம்பரம் நடராஜர். ஏங்க நீங்க நடராஜர் சொல்றீங்க அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு கேள்வி இருக்கும். நீங்க பாட்டு குத்துமதிப்பா சொல்றீங்களா அப்படின்னு. இல்லை, என்னன்னா நம்ம எல்லாத்துக்குமே இந்த ஒன்பதாம் இடங்கிறது தான் பாகிஸ்தானம். காலச்சக்கரத்துல ஒன்பதாம் இடத்துல கூடியது சூரியன். உத்திராட நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க. எங்க? தனுசு ராசியில. அப்ப அந்த பாக்கியம் அப்படிங்கிறது எல்லா விதத்துலயும் நமக்கு கிடைச்சாதான். ஒன்பதுதான் கடவுளுடைய அனுகிரகம், ஒன்பதுதான் தந்தையாருடைய இது எல்லாமே நம்ம அனுபவிக்கிறது. அப்ப நம்மளுடைய பூமிக்கு மையம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிதம்பரம் தான். அதனாலதான் அங்க இருந்துதான் எல்லாமே உருவாகி வர்றது. அதனால ஏன்னா ஒன்பதுல இருந்தா தாங்க வரும், அப்பா இருந்தா தாங்க குழந்தை பிறக்கும். ஒன்பதாம் இடங்கிறது பாகிஸ்தான்னு சொல்லிட்டேன். ஒன்பதாம் இடங்கிறது என்னங்க மெயின். அப்ப அங்க இருந்து அங்க இருந்துதான் உருவாகி வருது எல்லாமே. அப்ப அப்பா இல்லைன்னா ஒரு குழந்தை பிறக்குமானா கண்டிப்பா பிறக்காது. இப்ப ஜீனே எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா டெஸ்ட் டியூப் பேபிக்கே தந்தையோட அந்த விந்தணுக்களை தான் எடுத்து வைக்கிறாங்க. அப்ப அப்ப அப்பா இல்லாம அங்க இடத்துல என்ன இருக்காதுங்க, எதுவுமே இருக்காது. அதனாலதான் நான் சிதம்பரம் நடராஜர் சொல்றேன். ஏன்னா இதுலயும் நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க, இவங்க பாட்டுக்கு சொல்லிட்டு போறாங்களா இல்ல இதுதான் உண்மையா அப்படின்னு. அதுக்கான சில விளக்கங்கள் நான் கொடுக்குறேன், சரிங்களா? அப்ப சிதம்பரம் நடராஜர் போட்டோ எடுத்துக்கோங்க. காலையில எட்டு டு ஒன்பது ஆறு தீபம் போடுங்க, ஆறு வாரம் பண்ணுங்க. அடுத்தது கோதுமை, சில கோதுமைனால செஞ்ச உணவு தானம் கொடுத்துட்டு வாங்க. பசுமாட்டுக்கு கோதுமை கொடுங்க. ஏன்னா வியாழக்கிழமை குரு குரு சாபம் அந்த குரு வீட்டில் இருக்கிறனால எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் விலகக்கூடியது பசுமாட்டுக்கு தானம். அதுலேயும் உங்களுக்கு சூரியன்னா கோதுமை, கோதுமையோட வாழைப்பழம் வச்சு கொடுங்க. கோதுமை கோதுமை ஊற வச்சு நைட்டில் ஊற வச்சு காலையில் அந்த எட்டு டு ஒம்பது மணி அரை மணி நேரம் உட்காந்து சாமி கும்பிட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. இல்லை நான் எங்கே போய் அங்கங்கே என்னால் சாப்பாடெல்லாம் கொடுக்க முடியாது, தாராளமாக கொடுங்க. சூரியன் சம்மந்தப்பட்டவங்க பசுமாட்டுக்கு கோதுமையினால செஞ்ச ரொட்டி செய்யுங்க, சப்பாத்தி செஞ்சு கொண்டு கொடுங்க. இந்த மாதிரி ஏன்னா ஈஸியாக நான் சொல்கிறேன். இப்போ நம்ம கோயிலுக்கு தான் போக முடியும் போக முடியாது அப்படிங்கிறப்ப சில ஈஸியான வழிமுறைகளை நான் சொல்லிட்டு வரேன். ஒரு முறை சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுடைய அந்த வாழ்க்கை பாதை அப்படிங்கிறது நிச்சயமா மாற்றத்துக்கு உட்படும். சரிங்களா? சரி, அடுத்தது வியாழக்கிழமை விட்டுருங்க. ரெண்டு மூணு நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு சனிக்கிழமை காலையில ஒன்பது மணில இருந்து பத்து மணிக்குள்ள, காலையில ஒன்பது டு பத்து மணிக்குள்ள தீபம் போட்டு வழிபாடு பண்ணணும். யாரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா குச்சனூர்ல இருக்கக்கூடிய சனி பகவான். அது என்னங்க, ஓ திருநள்ளாறுல சனி பகவான் இல்லையா, குச்சனூர்ல மட்டும் ஏன் சனி பகவான் சொல்றீங்க? பத்தாம் இடம் கர்மஸ்தானம். ஒரு கர்மா இருந்தாதான் ஒரு உயிர் ஜனிக்கும். அங்கு சுயம்புவா உருவானவர். எல்லா கோயிலுமே எல்லா ஆலயத்திலுமே சனி பகவான் சிவனுடைய சன்னதியில் இருப்பார். அங்க மட்டும்தான் அவருக்கு மட்டுமே பிரதானமான ஆலயம் அப்படின்னா குச்சனூர் சனி பகவான். அதனால என்னங்க சனி பகவான் போட்டெல்லாம் வீட்டுல வச்சிருக்க கூடாதுங்கிறாங்க. நீங்க தீபம் போட்டு சாமி கும்பிட்ற வரைக்கும் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற வரைக்கும் வச்சிருங்க. அப்படி உங்களால அது எல்லாமே வைக்கலாம். எல்லா தெய்வமும் உருவம் மனிதன் கொடுத்தது, தெய்வம் அரூபமானது. அதை நான் சொல்லிக்கிறேன். இப்ப நம்ம முருகர் இருக்காருன்னா முருகருக்கு தோடு போட்டு அலங்காரம் பண்ணி நகை நட்டு போட்டு புடவை கட்டி சாரி வேஷ்டி போட்டு எல்லாம் பண்ணது நம்ம. அவர் ஏதாவது எல்லாம் போட்டு கட்டிட்டு வந்து நம்ம முன்னாடி நின்னாரா? நான் என்னவாக நினைக்கிறேனோ அதுவாகவே அந்த தெய்வத்தை உருவாக்கி, அதுதான் உண்மை. அரூபமானதுதான். பஞ்சபூதங்கள் தான் தெய்வம், அது உண்மை. நீர், நிலம், காற்று, ஆகாயம், பூமி. இப்ப இதுல இருந்து ஒன்னொன்னு உருவா. ஏன் இந்த இந்த கோயில்ல எல்லாம் என்ன இருக்கு அப்படின்னா அதனுடைய ஆதிக்கம் அந்த இடத்துல இருக்கு. இப்ப அந்த வான்காந்த மண்டலத்திலிருந்து வரக்கூடிய அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் அந்த இடத்துல இருக்கு. சிதம்பரம் ஏன் சொல்றேன்னா அது பூமியோட மையப்பகுதி. அதனால அண்ணாமலையாரை ஏன் சொல்றேன் அப்படின்னா அது நெருப்பு.
அப்ப பஞ்சபூத தத்துவம் அந்த இடத்துல இருக்கு. அப்ப அந்த பஞ்சபூத தத்துவங்களோட இணைஞ்சுதான் நம்ம கோயில்களை வந்து வடிவமைச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஏன்னா சும்மா போயிட்டு வேணா போயிட்டு வர மாட்டாங்க. இப்ப திருச்செந்தூர்ல முருகர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், கடல்ல குளிக்கணும். அங்க வந்து கடல் தான், கடல் தான் பிரதான தெய்வம், கடல் தான் பிரதான தெய்வம். ஏன்னா நம்மளுடைய கர்மா நிவர்த்தி ஆகிறது கடல் தண்ணியில. சரி, மெரினா பீச்சில் போய் சென்னையில் உள்ளவங்க எல்லாம் மெரினா பீச்சில் போய் குளிச்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்களா, சிரிப்பாங்க. இந்த அம்மா பைத்தியம் இது குடிச்சுக்கிறேன், எங்க போய் மெரி மெரினா பீச்சில் போய் குளிச்சுட்டு வர சொன்னாங்க. இதே அந்த இடத்துல ஒரு தெய்வத்தை வச்சு குளிச்சுட்டு வரனா வருவாங்க இல்லையா? அப்ப ஏன் திருச்செந்தூர்ல வச்சாங்க அப்படின்னா, அந்த செவ்வாயுடைய ஆதிக்கம் அந்த இடத்துல கிரகத்தினுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா கடல் எப்பெல்லாம் பொங்குதோ அதெல்லாம் உள்வாங்கிட்டு இருக்கு. அதுதான் உண்மை. அப்ப அந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் செஞ்ச தெய்வங்களுடைய வழிபாடுகள் அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் அந்த இடத்துல இருக்கிறனால அந்த இடத்துக்கு போயிட்டு வர சொன்னாங்க. அப்பதான் நம்மளுடைய கர்மா நிவர்த்தி ஆகும்னு தான் சொன்னாங்க. நம்ம எல்லாமே அப்பா எத்தனையோ சிவாலயங்கள் கட்டி வச்சிருக்காங்க, எத்தனையோ வைணவ ஆலயங்கள் கட்டி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஒவ்வொரு இது இருக்கு. அதனாலதான் நான் அந்த
மேம், நளினின்னு ஒருத்தவங்க வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணணுமா நம்பர் கேட்டிருக்காங்க மேம்.
okay okay
Nalini போர்ட்லேயே இருப்பாங்க ma'am. I want to contact you ma'am போட்டிருக்கீங்க.
seven five zero two nine triple three zero seven nine three four five double zero double nine three nine இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ண.
மிக்க சரி மேம், நீங்கள் சொல்கிறது அப்படின்னு போட்டிருக்காங்க.
Okay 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 okay. அப்போ இருங்க, இது முடிச்சார்.
இப்போ உத்திராடம் முடிஞ்சு.
ஆறு வாரம் அதே தான், ஆறு தீபம் சரிங்களா? ஆறு பேர்த்துக்கு சாப்பாடு, அதாவது முடிஞ்சா கோதுமையில செஞ்ச உணவு அல்லது பசுமாட்டுக்கு கோதுமை தானம் சரிங்களா? இதை செஞ்சுடுவாங்க. செய்யும் போது எப்பவுமே நீங்க ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்கும்போது நான் இவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன் புண்ணியம்னு நினைச்சு போடவே கூடாது. எல்லாம் சிவனை கும்பிட்டீங்கன்னா சிவார்ப்பணம்னு சொல்லுங்க, இல்லைன்னா பெருமாளை கும்பிட்டீங்கன்னா கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லுங்க. எல்லாம் இறைவனுக்கே அர்ப்பணம், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாவமும் கழிய வேணும்னு சொல்லி போட வேண்டாம், புண்ணியம் வரணும்னு செய்யணும். அதையும் அதுவும் ஒரு இதுவா மாறிடும். இறைவன் எனக்கு இந்த பணியை இன்று கொடுத்துள்ளார், அதை நான் சிறப்பா செய்யறேன், அவ்வளவுதான். அந்த மாதிரி நினைச்சிட்டு எதையும் எதிர்பார்ப்பு இல்லாம நீங்கள் தானங்கள் செய்யும் போது மட்டும்தான் அது பலன் கொடுக்குமா ஒழிஞ்சு, இவங்களுக்கு நான் பா ஒரு கல்விக்கு நான் உதவி பண்றேன், ஒரு பத்தாயிரம் ரூபாய் நான் செய்யறேன், திருப்பி அவங்க அந்த பத்தாயிரம் ரூபாய் எனக்கு செய்வாங்க அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க கொடுக்கறது அது பேரு உதவி, தானம் அல்ல. அது உதவி, ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம செஞ்சக்கூடிய உதவி. வேண்டாம் படிக்கிற குழந்தைக்கு இந்தா வாங்கி கொடுக்க. இந்த பிரதி உபகாரம் பார்க்காமல் எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்யக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் அதுதான் தானமாக மாறும் சரிங்களா? சரி, அடுத்தது திருவோணம்.